இங்க பாருடி, இன்னொருத்தி ஏமாந்துகிட்டு இருக்கா.
ஹே, Facebookல லவ் பண்றவங்களா பொய்யா தான் லவ் பண்ணுவாங்களா?
ஆமா.
எல்லாமே பொய்யா இருக்கணும்னு அவசியம் இல்லையே. ஏன்னா எனக்கு தெரியும் என் லவ் உண்மையானது.
ஆ, உனக்கு எப்படி தெரியும்? Facebookல யார் எவனே தெரியாம லவ் பண்றீங்களே, உங்களுக்கு அறிவு இல்லையா?
ஹம்
லவ் பண்றதெல்லாம் Facebookல வெறும் டைம் பாஸ்க்காக தாண்டி, ஏமாந்துறாத.
ஹே, ஸ்டாப் it. அவன் ஒன்னும் அப்படிப்பட்டவன் இல்ல. He is very genuine. எனக்கு அவன் பிஹேவியரும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எக்ஸாக்ட்லி நான் அவன் மேல பைத்தியமே ஆயிட்டேன்.
ஹே, இதே மாதிரி Facebookல லவ் பண்ணிட்டு இருந்த நம்ம தேவி நிலைமையை மறந்து போயிட்டியா?
ஆ,
உன்ன மாதிரிதான் ரெண்டு பேரும் மணிக்கணக்கா பேசிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஓடி போறது கூட பிளான் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. அதை தாங்க முடியாத தேவி சூசைட் பண்றதுக்கே போயிட்டா. இதே மாதிரி கீதா Facebookல ஒரு பையனை லவ் பண்ணா. அந்த பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கான். இது தெரியாம அவ இன்னும் லவ் பண்ணிட்டே இருக்கா. ஆனா அவன் திரும்பி வர போறதே இல்ல. பாவம் கீதா. ஐஸ்வர்யா, அவங்கள பத்தி ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? கீதா எவ்வளவு அழகா இருப்பா. எப்படியோ அவளை லவ் பண்ணி அவளோட அழகையெல்லாம் அனுபவிச்சுட்டு சொல்லாம கொல்லாம ஃபாரின் போயிட்டான். பாவம் இந்த கீதா. அவனுக்கு டெய்லி அவ போன் ட்ரை பண்ணிட்டே இருந்தா. அந்த நம்பர் எப்பவுமே சுவிட்ச் ஆஃப்ல தான் இருந்துச்சு.
நல்லா சொல்லு.
சிம் கார்டை மாத்திட்டான்.
இவன் ஒன்னும் அப்படிப்பட்டவன் கிடையாது.
அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற?
காதல்னாலே நம்பிக்கை, நம்பிக்கை தான் காதல்ல முக்கியம்.
அத உன்னால நிரூபிக்க முடியுமா?
ம் எஸ், டெஃபினெட்லி. எப்படியாவது நிரூபிக்கிறேன். ம் ஓகே.
மாமா மாமா, லஞ்ச் பிரேக்ல Facebook அக்கௌண்ட் ஓபன் பண்ணி தரேன்னு இல்ல, இப்போ ஓபன் பண்ணி தரியா?
ம் ஆ வாடா.
ஹே சூப்பர். மாமா, இது யாரோட அக்கௌண்ட்டு?
ம் ஏன் Facebook account?
இது உன்னோடதா? அப்புறம் உன் போட்டோ வைக்காம தாஜ்மஹால் போட்டோ வச்சிருக்கிற என்ன மாமா நீ?
ஆ
அவன் அவன் உன் போட்டோ வச்சுட்டு பல பொண்ணுங்களை மடக்கிட்டு இருக்கான், நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற?
அது ஏன்னா யாரும் என்னோட அழகை பார்த்து விரும்பாம என் மனசை பார்த்து விரும்பினதுக்காக தான்.
ஆ ஆ ஓ சூப்பர்.
அழகு எத்தனை நாள்டா இருக்கும்? ஆ வயசான நம்ம விட்டு போயிடல, ஆனால் மனசு எப்போ முறை மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதனால தான் என் ஃபோட்டோ போடாம தாஜ்மஹால் ஃபோட்டோ போட்டிருக்கேன்.
ஆ ஆ வெரி குட் மாமா.
இவளோட லவ்வர் நம்ம வேலைக்கரைய பார்த்தா ஷாக் ஆயிடுவாரு.
வந்தாருன்னா தூரத்திலே பார்த்துட்டு ஓடி போயிடுவாரு.
ஏய், என்னை இரிட்டேட் பண்ணாதீங்கடி. ச்சே.
ஹே, அங்க பாரேன், விக்டர் டி.
என்ன இது, நம்ம ஆபீஸ் மன்மதன் இங்க வந்திருக்காரு.
ஆபீஸ் மன்மதன் அவன் லவ்வர் யாரையாவது பார்க்க வந்திருப்பான்டி.
ஓ, அதுக்காகவா? அவன் லவர் எப்படி இருக்கான்னு நாமளும் பார்க்கலாம். ஏய் என்னடி நம்ம வேலைக்காரிய பாக்குறாரு?
You are true lover, right?
ஏய் ஃப்ளவர் குடுக்குறாரு.
I love you.
Victor,
Ah,
Victor, I am your true lover. I am your true lover Victor.
இவங்க தான் ட்ரூ லவர்னு சொன்னாங்களே.
No.
No Victor, இவ தான் ட்ரூ லவ்வர்.
ஆ,
ம்
விக்டர் ஆக்சுவலி இவ தான் உங்களை இங்க வர சொன்னான்.
அப்ப இவங்க?
இவ என் வீட்ல வேலை செய்யறவ.
ம்,
உங்க கூட டெய்லி ஃபேஸ்புக்ல சேட் பண்றது ஐஸ்வர்யா தான்.
ம் S.
you are true lover?
ஐஸ்வர்யாவை நீங்க உண்மையா லவ் பண்றீங்களான்னு தெரிஞ்சுக்க தான் நாங்க இப்படி ஒரு பிளான் பண்ணோம்.
ம்
ஐஸ்வர்யா உங்களை உண்மையா லவ் பண்றா. உங்க ரெண்டு பேரோட காதல் உண்மையானது. முன்னாடி நானும் பாயலும் உன் அழகை பார்த்து ஆசைப்பட்டோம். அதான் லவ்னு நினைச்சோம். உண்மை என்னன்னா உங்களை மாதிரிதான் லவ் பண்ணணும். காதலுக்கு அழகு முக்கியம் இல்லைன்னு உங்களை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம்.
கங்க்ராட்ஸ்டா விக்டர்.
ம் தேங்க்ஸ்டா.
ஆமா, நம்ம கம்பெனி ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்டுக்கும் உன்னதான் டீம் லீடரை செலக்ட் பண்ணியிருக்காங்களாமே, சாதிச்சுட்டுடா.
ம் ஆமாடா, காட்ஸ் கிரேஸ்டா. ம் ஏய், என்னடா அப்படி பார்க்குற?
ஒன்றும் இல்லை மச்சான், சின்ன வயசுலேருந்து ஒன்னாவே தான் வளர்ந்தோம், ஒன்னாவே தான் படித்தோம், எல்லா விஷயத்துலையும் போட்டி போட்டிருக்கோம்.
ம்
ஆல்மோஸ்ட் நீயும் நானும் ஈக்குவலாக தான் சாதிச்சிருக்கோம்.
ம்
ஆனால் இந்த ஜாப்ல சேர்ந்ததுலேருந்து என்னை விட உனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஏன்னு தான் புரியல.
எந்த விஷயத்துல?
ஒன்று ரெண்டு இல்லடா, பொண்ணுங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, மேனேஜ்மெண்ட்ல மரியாதையாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
என் ஃபீலிங்கை யார்கிட்ட சொல்லுவேன்?
டேய், it's all டைம்டா. கிடைக்க வேண்டியதெல்லாம் கரெக்டான நேரத்தில் நம்மளை தேடி வரும். ஓகே?
மேபி நானும் உன்ன மாதிரி அழகா இருந்திருக்கணுமோ?
<laughs> அதெல்லாம் இல்லைடா, நீயும் என்ன மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணு, உனக்கும் கிடைக்கும்.
எனிகோ, உனக்கு ப்ரொமோஷன், எனக்கு emotion. Once again all the பெஸ்ட்ரா.
தேங்க்ஸ்டா.
ஹாய்டா விக்டர்.
வாடா.
ஹாய் அண்ணா.
Hi Aishu, how are you?
I am good.
ம், என்னடா
இந்தா,
எதுக்குண்ணா இது?
இது?
இந்த டைம்ல மாங்கெல்லாம் சாப்பிடணும்,
இதையே வாங்கிட்டு வந்தீங்க? ஆ
ஆ
சாப்பிடு. எதுக்கு என்கிட்ட மறைக்கிற?
ஆ
சொல்ல வேண்டியதானே?
ம்
கூடி சீக்கிரமே எனக்கு ஒரு மருமகன் பிறக்க போறான்ல, கரெக்டா விக்டர்?
ம்
என்னண்ணா என்னெல்லாமா சொல்றீங்க?
ம்
உங்களுக்கு யார் சொன்னா? நீ ஏதாவது சொன்னியா விக்டர்?
நோ.
அதை நம்ம அப்படி சொல்லிட்ட. நீ கர்ப்பமா இருக்குன்னு தானே ஆபீஸ்ல எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அதனால தான் வந்தேன். ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீ ஜாப் ரிசைன் பண்ணது குழந்தைக்காக தானே?
ம்
ம்
உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைனா உயிர், அப்புறம் என்ன?
ம்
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 ஆனா இன்னும் ஏன் லேட் பண்ணிட்டே இருக்கீங்க? ஏன்டா?
டேய், நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? ஒரு தடவை டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணி பார்க்கலாமா?
ம்
என்னமா சொல்ற?
ம்
ஆல்ரெடி டாக்டர்லாம் பார்த்துட்டோம். But doctor said no problem.
ம்
நீ டெஸ்ட் பண்ணியாடா?
டேய், எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை.
அத நீ சொல்லக்கூடாதுடா, டாக்டர் சொல்லணும்.
டேய், ஒரு தடவை சொல்ல உனக்கு புரியாது? ஆ, என்கிட்ட எந்த குறையும் இல்லைடா. உனக்கு என்ன தெரியுமாடா? ஆ, எல்லாம் தெரியுமா பேசுற?
விக்டர் கோவப்படாத, அண்ணன் தான் சொல்றாருல, ஒரே ஒரு தடவை டாக்டர் கிட்ட போலாம்.
ம் சரி, இப்ப என்ன பண்ணணும்? ஆ, நான் டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணணும், அதானே?
அவ்வளவுதான்.
சரி வா, இப்ப ப்ரூவ் பண்றேன், வா.
சாரி மிஸ்டர் விக்டர், உங்களோட ஸ்பெர்ம் செல் கவுண்ட் ஜீரோவாக இருக்கு.
ஆ
இந்த நிலையில உங்களுக்கு குழந்தை பிறக்க சான்ஸ் இல்லை.
ஆ
ஸ்பெர்ம் கவுண்ட் ஜீரோனா என்ன டாக்டர்?
சொல்றேன், ஒரு பெண்ணுக்கு குழந்தை உண்டாகிறதுக்கு ஆணோட விந்தணுக்கள் தான் முக்கியம். அது லட்சக்கணக்கில் இருக்கும். ஆனால் விக்டருக்கு அது ஜீரோவா இருக்கு.
ம் ஆ
What do you mean by that doctor?
சொல்றதுக்கு வருத்தமா இருக்கு. விக்டர் மூலமா உங்களுக்கு குழந்தை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியும் சரி பண்ண முடியாது. லட்சக்கணக்கில் இருக்க வேண்டிய விந்தணுக்கள் இவருக்கு ஜீரோவா இருக்கு.
கமான் டாக்டர், அதுக்கு சான்ஸே இல்லை. நான் காலேஜில் படிக்கிறப்ப நிறைய பேருக்கு ஸ்பெர்ம் டொனேட் பண்ணிருக்கேன். எல்லாருக்கும் குழந்தை பிறந்திருக்கு. ஆ
எப்போ டொனேட் பண்ணீங்க?
ம் காலேஜ் டைம்ல.
அது உண்மையா இருக்கலாம். ஆனா இப்ப பிரசன்ட் கண்டிஷன் படி உங்க மனைவி கூட சந்தோஷமா இருக்க முடியும். ஆனா குழந்தை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு.
ஜீன்ஸ் பேண்ட் டைட்டாக போடுறது, லேப்டாப்பை மடியில் வச்சு யூஸ் பண்ணுறது, கெட்ட பழக்க வழக்கங்கள், ஏதாவது ஆக்சிடென்ட் மூலமும் இப்படி ஏற்படலாம். இதில் எந்த காரணமாகவும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு குழந்தை உண்டாக வாய்ப்பு இல்லை.
ப்ளீஸ் டாக்டர், நான் ஒரு அனாதை.
ம் ஓகே.
எனக்கு சொந்தம் சொல்றதுக்கு என் ஒய்ஃபை தவிர யாருமே இல்லை.
ம்
எப்படியாவது வம்சம் நீடிக்கும் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி ஸ்பெர்ம் டவுன்லோட் பண்ணீங்க இல்லையா, அது எங்க?
ம் Fertility centre.
Okay, உடனே நீங்கள் அங்கே போய் பாருங்க. உங்களோட ஸ்பெர்ம் சாம்பிள்ஸ் அங்கே இருந்ததுன்னா அதை வச்சு டெஸ்ட் டியூப் மூலமாக ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் செஞ்சு உங்கள் ஒய்ஃபுக்கு உங்கள் விந்தணு மூலமாகவே குழந்தையை உண்டாக்கலாம்.
ம் ம் ம்
இதை தவிர வேறு வழியே கிடையாது.
Thank you doctor, thank you so much.
Okay, welcome, bye.
Hi, welcome to bank.
Hi.
சொல்லுங்க, என்ன விஷயம்? ஓ, உங்க பர்சனாலிட்டி, ஹைட் எல்லாமே ஓகே. உங்களுக்கு நான் நான் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஒரு சாம்பிளுக்கு தரேன்.
இல்லை, எனக்கு தேவை.
ஓ, டாக்டர், இன்ஜினியர், லாயர், பைலட் எல்லாரும் இருக்கு.
எனக்கு ஏன்
என்ன உங்களுது வேணுமா?
எஸ், என் கவுண்ட் ஜீரோவில் இருக்கு.
ம் ம்
அதனால டாக்டர் எனக்கு குழந்தைய பிறக்கான்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த ஏன் திருப்பி எனக்கே கொடுத்தீங்கன்னா அதை வச்சு குழந்தை பெற்றுக்கலான்னு டாக்டர் சொன்னார்.
ம் ஆ ஓகே
நீங்கள் என் சாம்பிளை நல்ல மனசோட எனக்கு திருப்பி கொடுத்தீங்கன்னா.
ஓகே, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
Victor, Victor Ramesh.
Veerababu, கொஞ்சம் என் கேபினுக்கு வாங்க. Victor, you know funny thing, அந்த சாம்பிள்ஸை நீங்கள் எங்கள் கிட்ட கொடுக்கும்போது த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தோம்.
ம் no. ம்
ஆனால் அதே இப்போ உங்களுக்கு வேணும்னா எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ சார்?
Three lakh rupees.
ஆ,
மூணு லட்ச ரூபாய் கொடுத்து இப்போ வாங்குறது அவசியமா?
டேய், என் வம்சம் நடிக்கணும்னா எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல.
ஓகே.
ஆ
சார்
Ah Veerababu, donor number one forty three இருக்கா பாருங்க.
இருக்கு சார்.
அரேஞ்ச் பண்ணு.
ஆனால் புக் பண்ணியிருக்காங்க சார்.
யார் புக் பண்ணியிருக்கா?
அது காசிமேடு சங்கர் தாதா புக் பண்ணியிருக்காரு சார்.
ஆ
ஓ, அவரா? காசிமேடு சங்கர்னா கொஞ்சம் ரிஸ்க்கு, அவர் ரவுடி.
டேய், சங்கர் தாதா பத்தி எனக்கும் தெரியும்.
ஆ
அவன் பெரிய ரவுடிடா.
பரவாயில்ல சார், நான் எப்படியா பேசி வாங்கிக்கிறேன் சார்.
ஓகே ஓகே, it's okay.
அவர்கிட்ட நான் டைரக்டாக டீல் பண்ணுறது உங்களுக்கு ஓகே இல்லை?
நீங்கள் ட்ரை பண்ணுங்க, எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
Thanks. உனக்கு அட்ரஸ் தெரியல?
ஆ, எனக்கு தெரியும்டா, தெரியும்.
Okay sir, thank you, thanks a lot.
Okay, all the best.